இந்த கூட்டத்துல ஒவ்வொரு பூத்தா நான் வந்து ஆய்வு பண்ணேன். உண்மையாலுமே ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா சூலூர் வந்து எனக்கு தொட்டாமுத்தூர் மாதிரியே நான் பார்க்கக்கூடிய இந்த தொகுதி அருமையான தொகுதி. என்ன கேட்டாலும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். கன்சாவளம் இருக்கும்போது சரி, கனகராஜன் இருக்கும்போது சரி, இந்த பகுதிக்கு சூலூர் தொகுதின்னு வந்து கேட்டா உடனே நான் சாங்ஷன் பண்ணி தருவோம். எடப்பாடி கூட்டு போவோம் இருக்கும்போது, அம்மா இருக்கும்போதும் தனி கவனமா இந்த தொகுதியை பார்த்துருக்கோம். எல்லா திட்டமும் நம்ம தான் பண்ணியிருக்கோம். இப்ப சொல்றீங்கல்ல, திமுக இருந்தாலும் சரி, நம்ம தம்பி சொல்றது போல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களா இருக்கிறவங்க சரி, பாத்தீங்கன்னா எந்த திட்டமே பண்ணல. ஆகவே இன்னைக்கு முழுமையா நம்ம அத்தனை திட்டங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு பூத்துக்கும் இரட்டலை கொடுக்கக்கூடிய இந்த வாக்குகள் நம்ம கொடுக்கணும். அது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் இப்ப என்ன உட்பட நீங்க எல்லா இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க பொறுப்பாளர். நம்ம பகுதியில நம்ம இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிற திட்டங்களை கேட்டு வாங்கியிருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகளா பொன்விழா கண்ட கட்சி நம்ம கட்சி, முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருக்கிறோம். எல்லா திட்டமும் நம்ம தான் கொடுத்துருக்கோம். நீங்க அத்தனை திட்டங்களும் கொண்டு இருக்கிறோம். கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகளா வளர்ச்சி கொடுத்துருக்கோம். அத்தனை சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடி திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு என்னென்ன தேவையோ இன்னும் மூன்றாம் கூட்டுக்குடி திட்டம் முடிஞ்சிருச்சு. நம்ம தான் நிதி கொண்டு வந்தோம். தண்ணி வருது நம்மளாலதான். ஆகவே இன்னைக்கு அதிகமான பட்டாக்கள், அதிகமான தொகுப்பு, தொகுப்பு ஒரு வீடு கூட கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்கு. ஆனால் இன்னைக்கு சில பகுதியில சில பகுதியில ஓட்டு வாங்கியிருக்காங்க. மற்ற பகுதியில நீங்க சொல்ற நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க சொல்ற காரணங்கள் சில காரணங்கள் நாங்க ஏத்துக்கிறோம். இருந்தாலும் அதையும் மீறி ஓட்டு வாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு, நான் எனக்கு தெரியும். அதை மீறியும் நீங்க நினைச்சா ஓட்டு வாங்க முடியும். ஆனால் நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும். அங்க ஒவ்வொரு ஊருக்கு வேட்பாளர் வந்து அவ்வளவு கூட்டங்கள் இருந்தது. மாட்டு கருத்து நமக்கு ஓட்டு போற சூழ்நிலை இருந்தது. அது எனக்கு தெரியும். நீங்களும் நம்புனீங்க, நானும் நம்பினேன். இனி அந்த நம்பிக்கை மட்டுமே போதாது. எப்படிதான் ரெண்டு இந்த ஓட்டு எப்பவுமே வரக்கூடிய வந்து நினைச்சோம். ஆனால் இது கொஞ்சம் மாறி இருக்கு. ஆகவே நம்முடைய கவனங்கள் வீடு வீடா திட்டை பிரச்சாரம். திமுக காரன் ஆயிரம் ரூபாய் வராது, எப்படி வராம போவோம்? யார் வீட்டு போனது? வரி பணம் நீ போய் சொல்லணும். வராதவங்க நான் கொடுப்பான்னு சொல்றான், எங்க கொடுப்பாங்க? இதே எடப்பாடி நான் போராடி சட்டமன்றத்தை பேசி இதை கொடுத்தாங்க. தொடர்ந்து பேசி எத்தனை மாசம் எத்தனை மாசம் கழிச்சு கொடுத்தாங்க. ஆகவே அதே போல பாத்தீங்கன்னா மத்தியில காங்கிரஸ் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை விட்டதை நாங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு லட்சக்கணக்கு கொடுப்போம்னு சொல்லி போட்டு அது பிரச்சாரம். ஆகவே நீ பல பிரச்சனை நீங்க வந்து எங்க ஓட்டு பண்ணல கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லி போட்டு காலையில பிரச்சாரம், மத்தவங்க பிரச்சாரம், இதெல்லாம் நீங்க அவங்க பிரச்சாரம் பண்ணதுமே ஒரு கூடுதலா ஒரு டீம் போட்டு போய் கண்டிப்பா அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு. இந்த ஆயிரம் ரூபாய் மத்ததெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தெலுங்கானால பார்த்துருப்பீங்க, தெலுங்கானா மாதிரி யாரும் பண்ணல. ஜெகன்மோகன் ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் கொடுத்தாரு, நீங்க அவங்க ஓட்டு போடல, அவர் எதிர்கட்சியா கூட வர முடியல.
இன்னைக்கு எங்க சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு. ஆகவே இது மட்டும் முக்கியம் இல்ல, கண்டிப்பா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்திற்கு அதிமுக edapadiyar ஓட்டு போடுவாங்க. மாற்று edapadiyar மு க ஸ்டாலினா அப்படின்னு சொன்னா edapadiyar ஓட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு நாலு வருஷம் ரெண்டு மாதம் அற்புதமான திட்டங்கள் கொடுத்தாரு. இன்னைக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி, ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு சொல்லிட்டே போலாம். கோவை மாவட்டத்தை கேட்டது பூரா அள்ளி கொடுத்தார். அதிக திட்டம் எழுபது வருடம் பிரச்சனை, ஏர்போர்ட் விரிவாக்கம். அதே போல இங்க பார்த்தா பாளையங்கள், சாலங்கள், பாலங்கள் அத்தனை பாலம் கொடுத்துருக்காரு. tamilnadu அதிக பாலங்கள். அங்க அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லா சாலையும் விரிவாக்கம், கூட்டு கொண்டு திட்டம் எல்லா கூட்டு நம்ம இருக்கிறோம், அத்தனை வீடு கொடுத்துருக்கிறோம். ஆகவே இவ்வளவு திட்டங்கள் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஆகவே மக்கள் சட்டமன்றம் தயாரா இருப்பாங்கன்னா நம்ம கூடுதலாக கவனம் செலுத்தணும். இங்க இருக்க ஒவ்வொரு பூத் கமிட்டியும் இருக்கணும். இனிமேல் வந்து பத்து பேர் தான் பூத் கமிட்டி அது போட்டுருவாங்க. அந்த பத்து பேர் தான் பூத் கமிட்டி. இந்த உறுப்பினர் கார்டு நீங்க ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு பஞ்சாயத்துக்கும் இருக்கிற கூடுதலா பொறுப்பாளர் போட்டுருவாங்க, போட்டு இப்ப அறிவிச்சிருவாங்க. நீங்க இப்ப கார்டு கொடுத்துருவோம். அந்த பூத்துல அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர் போய் கிளை செயலாளரோட போய் வீடு வீடா கொடுக்கணும். வீடு வீடா அந்த கார்டு போயிடணும். எல்லா கார்டும் அது போயிடுச்சுனால நீங்க நான் ஒரு கணக்கு சொன்னேன் உங்களுக்கு, ஆரம்ப கணக்கு சொன்னேன்ல, பதினோராயிரம் உறுப்பினரே அந்த ஓட்டு மிஸ் ஆயிடும். இல்ல இருபத்தி ஆயிரம் கார்டு கொடுக்க போறோம். அப்ப நம்ம பதினாறாயிரம் ஓட்டு வந்துடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த கார்டுகள் கொடுக்கும் பொழுது அந்த உறுப்பினர் கார்டை வாங்கி பாக்கெட்ல வச்சிருந்தாங்கன்னா உணர்வு வரும். இந்த கட்சி நம்ம உறுப்பினரா இருக்கோம், இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டே கூடும். ஆகவே நீங்க அந்த கார்டை போய் சரியான முறையில் சேர்த்தணும். கண்டிப்பா நீங்க பூத் கமிட்டி கரெக்டா பிரிச்சு கொடுத்தா இந்த பூத் கமிட்டியில போய் போனீங்கன்னா ஒரு பூத்துக்கு பத்து பேர் இருந்தீங்கன்னா அழகா ரெண்டு மூணு நாள் கொடுத்து முடிச்சிடலாம். வீடு வீட போய் சொல்லி கொடுங்க, நம்ம கட்சி கார்டு இன்னைக்கு நம்முடைய தலைவர் பொதுச்செயலாளர் வந்து எடப்பாடி என்ன கார்டு கொடுத்துருக்காங்க, இது அம்மாவுடைய கட்சி, எம்ஜிஆருடைய கட்சி, நம்ம கட்சின்னு சொல்லி கையில கொடுக்கலாம். அது கொடுத்தாலும் அது பெருமையா வாங்கி வச்சுக்குவாங்க. சரியான முறையில் சேர்த்தணும், பார்த்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த காலத்து மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தேர்தல் தான் இப்படி வர்றதில்லை. அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க கார்டு போய் சேர்த்திடணும், கார்டு கவனமா சேர்த்திடணும், அது உடனடியா நீங்க பண்ணிடணும். அதே போல பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கூட்டுறவு சங்க கூட்டு சங்கத்துல நிறைய பேருக்கு பதவி கொடுத்தோம், உள்ளாட்சியில பதவி கொடுத்தோம். இந்த பதவியெல்லாம் கொடுத்து அதிமுக இந்த கட்சியில பொறுப்பு நிறைய கொடுத்துருக்கிறோம் இல்லையா? பொறுப்பு நிறைய கொடுத்துருக்கிறீங்க, கேட்ட பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் பொறுப்பு நிறைய எழுதி கொடுத்துருக்காங்க, போட போறோம். ஆகவே இந்த கட்சி தான் இதை நமக்கு அங்கீகாரம் கொடுக்குது, இந்த கட்சி தான் இந்த பேச்சு கேட்கக்கூடிய மரியாதை கொடுக்குது இல்லையா? ஆகவே இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும். ஒரு பூத்துல அந்த ஓட்டு கொள்ளைன்னா அந்த பொறுப்பாளர் கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மற்ற பொறுப்பாளர், உள்ளாட்சி பொறுப்பு எல்லாருமே பொறுப்பு. அது எம்எல்ஏ உட்பட. ஆகவே நீங்க உங்க ஏரியா இருக்கிற பூத்துல பத்து உங்களுடைய பசங்க நம்ம சேர்ந்தவங்க எந்த கட்சிக்கு போக கூடாது, வேற ஏதாவது கூட்டம் சேர்த்துங்க, எல்லாத்தையும் அரவணைச்சுக்கோங்க, சீனியர் அரவணைங்க, ஒற்றுமையா இருந்து பணியாற்றுங்க. இந்த சூலூர் தொகுதி இந்த பஞ்சாயத்துல நம்முடைய கோட்டை, அதிமுக கோட்டை அப்படிதானே? இது வந்து நம்ம ரெட்டலை ஓட்டு வாங்கிருக்குது. ஆகவே நமக்கு போன ஓட்டுகளை கூட்டுவாங்க. அதே போல காலனி பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா செயலாளர் போடுங்க, எல்லா செயலாளரும் உடனே போட சொல்லியிருக்கோம், உடனே போடுங்க. இந்த பத்து பேர் வந்து சரியான ஆளுதான் இருக்கணும். இந்த பத்து பேர் தான் நீ பொறுப்பு. இந்த பூத் தொழில் போற பத்து பேர் தான் நீ தேர்தல் வரைக்கும் பொறுப்பு. ஒரு தம்பி கேட்டார்ல முன்னாடி போட்ட, அதுதான் இப்பவே அதுக்கு பதில். பத்து பேர் போட்டீங்கன்னா இப்ப இருந்து அப்படியே ஒர்க் பண்ணுவாங்க. பத்து பேர் தான் பொறுப்பு. நீ போட்டு கிட்ட பத்து பேர் சரியான ஆளுங்க இருக்கணும், வேலை செய்யணும். எனக்கு வந்து வேற வேலை இருக்கு பார்க்க கூடாது. ஒண்ணும் இல்ல, வேலையில பார்த்துட்டே வேலை செஞ்சா போதும். நீ யாரும் வேலைக்கு எடுத்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டம் எப்ப வைக்கிறோம்? ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இந்த கூட்டம் வைக்கிறோம். அப்பதான் ஒரு நாள் வரும். அதே போல கட்சி வேலைங்கிறது சாயங்காலம் வேலை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் செஞ்சா போதும். ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாள் ஒரு நாலு மணி நேரம் செஞ்சா போதும். யாரும் வேலைக்கு எடுத்து வேலை செய்யணும். நிறைய பேர் நான் வேலையே இல்லை, கட்சி வேலை பார்க்கறதுல சும்மா இல்ல, ஒரு தொழில் பார்த்துட்டு வேலை செஞ்சா நல்லா செய்யலாம், வேலை செய்யலாம். ஆகவே தயவு செஞ்சு ஈடுபாடோட வேலை செய்யுங்க. நம்ம கட்சி, நம்ம இத்தனை பொறுப்பு கொடுத்த கட்சி. இன்னைக்கு திமுகவும் பிஜேபி போடுவோம், நமக்கு அவமானம், உங்களுக்கெல்லாம் அவமானம், நம்முடைய மான பிரச்சனை. ஆகவே கவனமா பணியாற்றணும். ஒவ்வொரு பூத்துலயும் அதிகமான ஓட்டுகள் நீங்க வாங்கணும். அதே ஐடிவி நல்லா செயல்படணும். கூட்டுறவு சங்கத்துல தேர்தல் வரப்போகுது, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த உறுப்பினரெல்லாம் நீ சரி பார்த்து செய்யணும். அதே உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, அது எல்லாமே நம்ம தான் ஜெயிக்கணும். பார்த்துங்க, நீங்க எல்லா சேர் பண்ணி பஞ்சாயத்து போய் நம்ம ஜெயிக்கணும். அதுக்கு ஓட்டு சேர்த்தெல்லாம் கவனம் பார்க்கணும். பாருங்க, ஒன்றிய நகர பகுதிகள் ஊராட்சி வாரியாக பொறுப்பு நிர்வாகிகள் அனைத்து எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் தான் கார்டு கொடுக்கணும். இது ஒரு நிகழ்ச்சியாக வச்சு போயிடணும். ஒரு ஒரு பஞ்சாயத்து ஒரு பூத்துல ஒரு பஞ்சாயத்து போகிற நிகழ்ச்சியாவே ஒன்றிய செயலாவே எம்எல்ஏ எல்லாம் வந்துருவாங்க. அழகா அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சி டெய்லி போட்டு ஷெட்யூல் போட்டு போய் கார்டு கொடுக்கணும். அதே போல மாநில பொறுப்பாளர் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் வருவாங்க. இந்த கார்டு கரெக்டா போயிட்டு இருக்கணும். எல்லாரும் போய் பார்க்கணும், எல்லா கார்டும் போயிடணும். பார்த்துங்க ஒவ்வொரு பேரூராட்சியும் சரி. அதே போல அந்த பூத் செயலாளர் போட்டு அதை உடனே அதை வந்து ஸ்ட்ராங்கா போட்டுடணும், நிரந்தரமா போட்டு கொடுத்துடணும். அதே போல அந்த பூத் கமிட்டி வந்து உங்களுக்கு அங்க இருக்கிற கிளை செயலாளர்கள் எல்லாருமே அதுக்குள்ள வந்துடலாம். ஊராட்சி செயலாளர் ஊராட்சி கிளை இருக்குல்ல, அதுக்குள்ள வந்துடலாம். அதெல்லாம் கலந்து நல்லா ஒர்க் பண்ண போட்டுக்கிறது முக்கியம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லா தேர்தலையும் பார்த்தா எல்லாமே நல்ல ஓட்டு வாங்கிட்டோம். இதுதான் ரொம்ப குறைவா இருக்காது. பாருங்க, ஒவ்வொருத்தரும் அந்த ஓட்டு எடுத்து திரும்ப திரும்ப பாருங்க. ஆகவே வர்ற அரசியல் எந்த ஓட்டு நமக்கு மிஸ் ஆச்சு, எப்படி மிஸ் ஆச்சு பார்க்கணும். கண்டிப்பா வர்ற தேர்தல்ல edapadiyar தலைமையில நல்ல கூட்டணி அமையும். அந்த மாதிரி நம்ம ஆட்சிக்கு வர உறுதி, எந்த மாதிரி இல்லை.
அதே போல ஒன்றிய நகர பகுதி பேரூராட்சி வார்டு வாரியா கூட்டம் போடணும் ஃபர்ஸ்ட். அது ரொம்ப முக்கியம். ஒன்றிய நோட் பண்ணிக்க, பேரூராட்சி நோட் பண்ணிக்க. கூட்டம் வந்து கண்டிப்பா ஒரு ரெண்டு மாசத்துக்கு அந்த கூட்டம் நடக்கும். அப்ப நம்ம கூட பிரச்சனைகள் இருக்கும். அதே போல மூத்த உறுப்பினர் சீனியர் கூப்பிடணும், யங்ஸ்டர் இளைஞர்களை கூப்பிட்டு அரவணைச்சு போகணும். நம்ம கட்சியில பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. எல்லாம் நம்ம கட்சிக்கு வரணும், அவங்க வருவாங்க. ஏழு புள்ளி சொல்லி நாம தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்விக்காக இன்னைக்கு பள்ளி கல்விக்கும் சரி உயர்கல்விக்கு சரி அதிகமாக நிதி ஒதுக்குவது நம்ம தான். கோயம்புத்தூர் மட்டும் ஆறு காலேஜ் நான் வாங்கி கொடுத்துருந்தேன் எடப்பாடி கேட்டு. அதிகமாக சட்டக்கல்லூரி வாங்கியிருக்கோம். ஆகவே எல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம். இளைஞர்கள் தெளிவா இருப்பாங்க. ஆல் பாஸ் போனது edapadiyar தான் கொரோனா நேரத்துல. ஆகவே நீங்க எல்லாம் எடுத்து சொல்லி இளைஞர் நம்முடைய குழந்தைகளை ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வேலைக்கு போட்டு வேலைக்கு போட்டு கொஞ்ச நேரம் அதை பயன்படுத்துங்க. வேற கட்சியில் நம்ம நம்ம பசங்க யார் இருந்தாலும் அதை மாத்தி கொடுப்பாங்க. நம்ம கட்சி இது உடனடியா நீங்க அதை ஸ்கீம் போட்டே பண்ணணும். ஒரு பஞ்சாயத்து எடுக்கிறீங்க, அது நம்ம உறுப்பினர் இருப்பாங்க, மூத்த உறுப்பினர் இருப்பாங்க, உறுப்பினர் கீழே அவங்க பசங்க எங்க இருக்கான்னு பார்க்கணும். அது என்ன மாத்தி முடியும் லிஸ்ட் போட்டு ப்ரோக்ராம் போட்டே போயிடணும் பார்த்து. அதே போல திருமண பிரச்சார கூட்டம் நல்லா நடத்தணும். அதுதான் மெயின். வீடு வீடா அந்த மகளிர் குழு போட்டு வீடு வீடா கொஞ்சம் பேசணும். திமுக பார்த்து கரண்ட் பில் இப்ப ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில் ஏற்றிட்டாங்களா? இன்னைக்கு எல்லாருமே யாருமே திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. எல்லாருமே இந்த ஆகாதான் ஜெயிக்கிறாங்க இல்லையா? எல்லாருமே திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனா ஜெயிக்கிறாங்க. ஆகவே நீங்க என்னன்னு பார்த்து கண்டிப்பா அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமை வர உறுதி. அதுக்குரிய பணி என்னன்னு நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு பூத்துக்கும் நூறு டு நூத்தி இருபத்தஞ்சு குடும்பம், நூத்தி இருபத்தஞ்சு குடும்பம் அந்த பூத்துல நீங்க வந்து அந்த ஓட்டு நமக்கு வந்துடணும். மத்த அதிகமாக ஓகே, ஒரு பூத்துல ஆயிரம்னா நூத்தி இருபது குடும்பம் இருக்கு. இந்த வந்து இந்த பத்து பேர் பூத்து கமிட்டி இதை தான் பார்த்துட்டே இருக்கணும். நூத்தி இருபத்தஞ்சு குடும்பம், நூறு டு நூத்தி இருபத்தஞ்சு பார்த்துட்டு இது கவனமா எடுத்து செய்யணும். அதே போல இளைஞர்களை செயலாளர்களா போடணும் பாத்துங்க. அதே போல மூத்தவர்கள் நமக்கு வேணும், அவங்க நல்ல பொறுப்பு மேல் பொறுப்பு கொடுங்க. சார்பணி நிர்வாகிகளை கழக பணி ஆற்ற வேண்டும். சார்பணியை பூரா முடிக்கிட்டு பையன் செய்யணும். கழக ஆட்சி சாதனைகளை சுற்று பிரச்சாரம் மூலம் விளக்க வேண்டும். அதே போல பூத் ஏஜென்ட் அந்த பத்து பேருக்குள்ளே வந்துடணும். அந்த பத்து பூத்து பூத் ஏஜென்ட் இருக்கணும். அவங்க எல்லாம் அவங்க தான் எல்லாமே பண்ணணும் பாத்துங்க. சரியா? பூத் ஏஜென்ட் வந்து பூத் கமிட்டி ஒன்று தான் போறதா பிரச்சனை நமக்கு வருது. ஆகவே அவங்க எல்லாமே அதை கொண்டு வந்து அந்த பத்து பேருக்கு பாத்துங்க. இந்த பொறுப்பாளர்கள் நம்ம இந்த ஒன்றியத்துல இந்த பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஒரு கிளையில் எடுத்துட்டா ஒன்பது பேர் இருக்கிறோம். மற்ற பொறுப்பாளர்கள் செய்யும் போது எத்தனை பேர் இருக்காங்க? இவங்க எல்லாம் இந்த ஆர்ப்பாட்ட கட்சியில் அறிவிச்சா எல்லாரும் வரணும். இந்த ஆர்ப்பாட்டம் எப்பாவது நாளைக்கு அது மக்களுக்காக நடக்கிற ஆர்ப்பாட்டம், திமுக எதிர்த்து நடக்கும், மக்களுடைய பிரச்சனை நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு அந்த ஒரு நாள் எல்லாரும் கவனம் வரணும். பொறுப்பாளர் பொறுப்பாங்க எல்லாரும் கூட்டிட்டு வரணும். அது ரொம்ப கவனமாக பார்த்துங்க. ஆகவே கண்டிப்பாக இந்த நேரத்துல இந்த சூழ்நிலை உங்களை சந்தி சந்திப்பது வருத்தமா இருந்தாலும் கூட உங்களை சந்திச்சது, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு தைரியம் வந்துருச்சு. கண்டிப்பா அடுத்தது வர சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் அதிக ஓட்டு வாங்கி கொடுக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்முடைய கோட்டை அதிமுக கோட்டை, நல்ல பொறுப்பாளர்கள், நீங்க எல்லாருமே நல்ல பொறுப்பாளர்கள், இதுவரை நல்ல ஓட்டு வாங்கி கொடுக்குறீங்க, நல்ல அனுபவமானவர்கள். இந்த முறை எப்படி குறைந்தது என்று பார்த்து அதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டு ஒற்றுமையாக நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லாமே நேரடியாக ஒவ்வொரு பூத்தை பார்த்துட்டோம். அந்த பூத்துல யாருமே அந்த பூத்து குறைவா இருக்குதோ அந்த பூத் பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்று அதையெல்லாம் சரி செய்யணும். ஒவ்வொரு பூத்திலும் நம்முடைய ஓட்டு பழைய ஓட்டு குறைஞ்சதோ அதெல்லாம் சரி செய்யணும். யார் நமக்கு மாத்தி ஓட்டு போட்டாங்க, எந்த குடும்ப ஓட்டு போட்டுச்சு அவங்களுக்கு தெரியும், எல்லாம் அனுமானம். அதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒன்றிய கழகத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாநில பொறுப்பாளருக்கும் ஒன்றிய செயலருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.